தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 7, 23/8/2024 வெள்ளிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை 3:48 வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இரவு 1:36 வரை, அதன் பின்னர் அஸ்வனி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சூலம் 22 நாளிகை 57 வினாளிகை. கரணம் பாலவம் 24 நாளிகை 13 வினாளிகை. கௌளவம் 51 நாளிகை 16 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 43 வினாளிகை. தியாஜியம் 20 நாளிகை 45 வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதி. யோகினி ஆகாயம் பூமி. நேத்திரம் 2 ஜீவன் 1. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 4 நாளிகை 5 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:07, சூரிய அஸ்தமனம் மாலை 6:24. இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக சிலரால் சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் தனிய நாள் என்பதால் சிலர் சுப முகூர்த்த செயல்கள் செய்வதை விலக்குவர். இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதற்கு உகந்த தினமாக காணப்படுகிறது. இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், அரசாங்க வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். புத்திரர்கள் முன்னேற்றம் பெறுவர், அவர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், சுகம் கூடும். ரிஷபம், அரசாங்க அனுகூலம் சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் மூலம் அனுகூலமான பலன்களும் மகிழ்ச்சியும் உண்டு. மிதுனம், அதிகாரம் மிக்க இடத்தில் இருப்பீர்கள். சந்தோஷம் கூடும், காரிய ஜெயமும் உண்டு. கடகம், மகிழ்ச்சி கூடும், பணப்புழக்கம் கூடும், பண பலமும் உண்டு, லாபம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் உண்டு. சிம்மம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
கன்னி, தொழில் வேலை வகையில் அதிக லாபம் உண்டு. அதிர்ஷ்டமும் உண்டு. அரசாங்க வழியில் அனுகூலமும் உண்டு. தைரியசாலியாக காணப்படுவீர்கள். துலாம், போஜன சுகம், அரசாங்க அனுகூலம், திட மனம் மிக்கவராக செயல்படுவீர்கள். விருச்சிகம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. செலவுகளும் உண்டு. தொழில் மற்றும் வேலை அனுகூலமாக இருக்கும். தனுசு, தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். அரசாங்க அனுகூலம் உண்டு. புண்ணிய தர்ம செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் கூடி வரும். மகரம், அன்பு, பிரியம், வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யம், பெண்களால் அனுகூலம். கும்பம், பெண்களால் சங்கடம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வழியில் அனுகூலம் உண்டு. வாழ்க்கை துணைவராலும் அனுகூலம் உண்டு. மீனம், காரிய ஜெயம் கூடும். அலைச்சல்கள் ஏற்படும். சுக குறைவும் ஏற்படும். நிதானித்து செயல்பட வேண்டிய நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.